கலைஞர் தொலைக்காட்சி அந்த ஷோரூம்ல உட்கார்ந்து பேசினேனோ அதே படத்தை எடுத்து புட்டப் செய்து இவர்தான் அரசு கொறடா என்று அறிவித்தார் கழக தலைவர். எல்லோரும் வாழ்த்தினார்கள். நான் சொல்ல வருகிற செய்தி, 3.5 ஆண்டு காலம் அரசு கொறடா மீண்டும் அமைச்சரவை மாற்றம் என்று வந்தபோது காஞ்சிபுரத்தில் பவள விழா நிகழ்ச்சி முடித்து நானும் பிச்சாண்டி அவர்களும் துணை சபாநாயகரும் சென்னை வருகிறோம். முன் சீட்டில் அவர், பின் சீட்டில் நான். கூட்டம் முடிந்து 8 மணி 8:20 இருக்கும் என்று நினைக்கிறேன். பிரேக்கிங் நியூஸ் என்று அண்ணன் பிச்சாண்டி காட்டினார். அமைச்சரவை மாற்றம், 4 பேர் அமைச்சர்கள். உறுதியான செய்தியா என்று கேட்டேன். ஆமாம் என்றார். உறுதியான செய்தி என்று சொன்ன அடுத்த வினாடி செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சர், ஆவடி நாசர் மீண்டும் அமைச்சர், சேலம் ராஜேந்திரன் புதிய அமைச்சர். நான்காவது என்று நினைத்த நேரத்தில் அந்த தொலைக்காட்சி காட்டியது முனைவர் கோவி செழியன் அமைச்சராகிறார். என் மனநிலை எண்ணி பாருங்கள். அமைச்சராவோம் என்று கட்சிக்கு வந்தவனா அமைச்சராவோம் என்று என்னையும் அறியாமல் என் நிலை மாறும். நான் இயக்கம் என்று நினைத்தால், கொள்கை வசம் என்று நினைத்தால், கலைஞர் என்று நினைத்தால் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு தொண்டன். என்னையும் அறியாமல் கண்கள் கலங்கி அண்ணன் பிச்சாண்டியுடைய தோள்பட்டையை பிடித்து என்னுடைய ஆசுவாசத்தை, என் அன்பை, என் நன்றியை, என் விசுவாசத்தை காட்டினேன். அவர் கையை அழுத்தி பிடித்துக் கொண்டார். ஏனென்றால் சட்டப்பேரவையில் சபாநாயகர், துணை சபாநாயகர், அரசு கொறடா 3 பேரும் தமிழீழத்தில் அக்கண்ணா புள்ளியை போல 3 பேர் தான் அந்த சபையை நடத்த வேண்டும். ஆறுதல் படுத்திக் கொண்டோம். அடுத்த ஒரு நிமிடத்தில் எந்த துறை யார் யாருக்கு செய்தி ஒரு அண்ணன் இருக்கிறார் தம்பி அதிலே. மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை, ஆவடி நாசர் சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை, சேலம் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை, கோவி செழியன் உயர்கல்வித்துறை என்று அறிவித்த நேரத்தில் இந்த தொண்டை நினைத்தேன். என்னுடைய அருமை தம்பிமார்கள் அண்ணமார்கள் சொன்னதை போல ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்டவனுக்கு, சூத்திரனுக்கு, ஆதிதிராவிடனுக்கு கல்வி கிடையாது. 1921 போடப்பட்ட ஒரு நீதி கட்சியுடைய உத்தரவு 2-3 தினங்களுக்கு முன்பு ஊடகத்தில், சமூக வலைதளத்தில் வந்தது. 1921 அரசு பள்ளிகளில் அல்லது தனியார் பள்ளிகளில் ஆதி திராவிடர்களை சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த பள்ளியின் உரிமத்தை ரத்து செய்வோம் என்று முதல் முதலில் சட்டம் போட்டு தந்த கட்சி நீதி கட்சி. அது திராவிடர் கழகம். அதன் பிறகு திமுக, அது வேறு. ஆனால் ஆதி திராவிடனுக்கு கல்வி இல்லை, சூத்திரனுக்கு கல்வி இல்லை. கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். எவன் தொழில்? அவாள் தொழில். ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி, அவன்தான் படிக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். சூத்திரனாகி நீ அவனுக்கு வேலையாள் யாசகம் செய்ய வேண்டும், அவனுக்கு பணியாளாக இருக்க வேண்டும், அவனுக்கு வேலைக்காரனாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கல்வியின் ஓசை ஆனா அவன்னா ABCD 1 2 3 என்னும் எழுத்தும் கன்னடத்தமும் அந்த எழுத்தும் எண்ணும் கல்வியும் ஒரு ஆதி திராவிடன் காதில் பட்டுவிட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்பது மனு தர்மம், மனுஸ்மிருதி இந்த நாட்டில் எழுதி வைக்கப்பட்ட ஆரிய சட்டம். உயர்ஜாதி சட்டம் உண்டா இல்லையா இந்த தமிழகத்தில்? இன்றைக்கு அறிவிக்கிறேன், எந்த ஜாதியில் பிறந்தவனுக்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த ஜாதியில் பிறந்த ஒருவனுக்கு கல்வி ஓசை காதில் பட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்றார்களோ, அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த, ஜாதியில் பிறந்த, ஓலை குடிசையில் பிறந்த ஒரு ஏழை தொண்டனை உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையை உயர்த்தி காட்டிய ஒரே தலைவர் திராவிட மாடல் முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதி. எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும், இதுதான் திராவிட மாடல். அதை செய்து காட்டிய தலைவர் நம் தலைவர். எனவே இந்த சமூகம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்றால் அடுத்த முறையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் வெற்றி பெறுவதற்கு போராடுவோம், பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.